வணக்கம். வாகீச கலாநிதி திரு கி. வா. ஜகந்நாதன் அவர்கள் எழுதிய ஆலைக்கரும்பு என்ற நூலிலிருந்து நாம் சில பகுதிகளை கண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது அரை கும்பிடு. தாயுமானவர் சிறந்த அனுபவ ஞானி என்பது யாவரும் அறிந்ததே. அவருடைய திருவாக்கில் உபநிஷத்துக்களில் கூறப்பெறும் உயர்ந்த உண்மைகள் மிக எளிய முறையில் தெளிவாக அமைந்திருக்கின்றன. மிகவும் நுட்பமான கருத்துக்களை அழகாக சொல்லுகிறார். வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலையையே அவர் விரும்புகிறவர். பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண பொருளின் தன்மையை உணர்ந்தவர் தாயுமானவர். விரும்பும் சரியை முதல் ஞானம் வரையில் உள்ள சோபானங்கள் அரும்பு, மலர், காய், கனி போல் அமைந்தவை என்பது அவர் கருத்து. ஆதலின் அங்கை கொடு மலர் தூவி அங்கமது புலகிப்ப அன்பினால் உருகி செய்யும் வழிபாட்டையும் அவர் விரும்புகிறார். ஒரு நாள் இறைவனை ஓர் உருவத்திலே வைத்து மலரால் அர்ச்சித்து வழிபட புகுந்தார். இறைவனுடைய திருவுருவத்தை எழுந்தருள பண்ணினார். பூஜைக்குரிய பண்டங்களை தொகுக்கத் தொடங்கினார். நந்தவனத்துக்கு சென்று மலர் கொய்யலாம் என்று எண்ணி போனார். ஒரு நந்தியாவட்டை செடி முன்பு நின்றார். அதில் சுத்த சத்துவ குணத்தின் உருவம் போல வெள்ளை வெளேர் என்ற மலர் மலர்ந்திருந்தது. அடுக்கடுக்காக இதழ்கள் இருந்தன. அந்த மலரை தாயுமானவர் கண்டார். முதலில் மலராகத்தான் கண்டார். பின்பு அதனூடே அவருடைய கண்கள் சென்றன. அவருடைய மனநிலை இப்போது வேறுபட்டு விட்டது. பூவை பறிக்க புறப்பட்ட போது அவர் மனம் இருந்த நிலை வேறு. இப்போது அது உயர உயர பறந்து இறைவனுடைய அகண்டமான உருவத்தில் லயிக்கும் நிலைக்கு சென்று கொண்டிருந்தது. மலரை ஒரு செடியில் இருக்கும் அழகிய பொருளாக கண்டவர் இப்போது ஆண்டவன் உறையும் இடமாக கண்டார். மலையிலும் மணலிலும் வானிலும் மண்ணிலும் கடலிலும் பனித்துளியிலும் சூரியனிலும் தீப்பொறியிலும் குகையிலும் வெளியிலும் மனிதன் உள்ளத்திலும் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கும் இறைவன் அந்த அழகிய நந்தியாவட்ட மலரிலே காட்சி கொடுத்தான். மலர் தன் வெள்ளிதழ்களை விரித்து இவரை பார்த்து சிரித்தது. இந்த மலர் வேறு, நீ பூஜை செய்ய போகும் பொருள் வேறு என்றா நினைக்கிறாய்? நீ பரம்பொருளின் வடிவம் என்று அழைத்து பாவிக்கின்ற பிம்பத்தில் எழுந்தருளியிருப்பவனே என்னிடத்திலும் இருக்கிறானே, இது உனக்கு தெரியவில்லையா? மனிதன் பீடமிட்டு அலங்கரித்து திருவுருவத்தை வைத்து போற்றுகிறான். அடுக்கடுக்கான இதழ்களும் தூய வெண்மை நிறமும் நறுமணமும் மென்மையும் தன்மையும் மலர்ச்சியும் உள்ள என்னை படைத்தவன் இறைவன். அவனுடைய வண்ண திருக்கையால் அழகு பெற்று என்னிடம் அவன் மகிழ்ந்து உரைகிறானே, அதை நீ காணவில்லையா? என்னிடத்தில் உள்ள அழகான அடுக்கு என்ன என்று நினைக்கிறாய்? அவனுடைய அருள் அடுக்கு அல்லவா? என் பால் உள்ள மணமாக அவன் இருக்கிறான். மென்மையாக இருக்கிறான், தன்மையாக இருக்கிறான், வெண்மையாகவும் இருக்கிறான். என்னை பறித்து பூஜை செய்வதை விட எனக்குள் இறைவன் உறைவதை நானாகவே எழுந்தருளி இருப்பதை காண உனக்கு கண் இல்லையா? அந்த மலர் பேசியதா? அல்லது தாயுமான பெருந்தகையாருடைய அறிவுதான் பேசியதா? தெரியவில்லை. எப்படியோ மலர் கொய்ய வந்தவர் அந்த மலரிலே இறைவனை கண்டு நின்று விட்டார். அவருடைய உள்ளமான வண்டு பண்ணேன் உனக்கான பூஜை ஒரு வடிவிலே பாவித்து இறைஞ்ச ஆங்கே பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன் என்று ரீங்காரம் செய்தது. பார்க்கின்ற மலரோடு இறைவன் இருப்பதைக் கண்டு இன்பத்தேனை மொண்டு மொண்டு உண்டது. ஒரு வடிவிலே பாவித்து இறைஞ்சும் பூஜை நின்று விட்டது. மலரோடு அவனை கண்டார். உடனே இறைஞ்ச வேண்டுமென்ற எண்ணம் வந்தது. மலரோடு நின்ற மகாதேவனுக்கு அஞ்சலி செய்ய வேண்டும் என்று எண்ணினார். கைகளை குவித்து கும்பிட நினைத்தார். ஆனால் கைகள் எழவில்லை. முன்னே பூவை செடியிலிருந்து பறிக்காமல் நிற்க பண்ணியதற்கு காரணமாக எந்த உணர்வு தலைப்பட்டதோ அந்த உணர்வே பின்னும் மூருகி எழுந்து இப்போது கைகளை குவிப்பதையும் தடை செய்தது. இரண்டு கைகளையும் குவித்து இதோ மலர்ந்து விளங்கும் மலரூடே தோற்றும் இறைவனுக்கு கும்பிடு போடலாமே என்றுதான் முதலில் ஓர் எண்ணம் எழுந்தது. ஆனால் கை எழவில்லை. உள்ளத்தில் வேறு ஒரு நினைவு தோன்றியது. இறைவன் எதிரே இருந்த மலரில் மாத்திரமாயிருக்கிறான். திருவுருவமாக அமைத்த பிம்பத்தில் இருக்கும் இறைவனே மலரிலும் இருக்கிறான் என்று உணர்ந்த உணர்விலே அடுத்தபடி இருதய மலரிலும் ஈசன் இருக்கிறான் என்ற உண்மை தட்டுப்பட்டது. முன்னே உள்ள மலரிலும் அவன் மலர்கிறான். மலரை கண்டு நிற்கும் மனிதனது உள்ள மலரிலும் அவன் நிற்கிறான். மலரிலே இருக்கும் பெருமானை கும்பிட கையெடுக்கிறோம். இரண்டு கைகளையும் குவிக்கும் போது அந்த கும்பிடு முன்னே நிற்கும் இறைவனுக்கு ஆகும். ஆனால் குவித்த கைகளுக்கு பின்னும் இறைவன் நிற்கிறானே. முன்னே மலரில் மணமாயும் பின்னே இருதயத்தில் துடிப்பாகவும் நிற்கிறான் இறைவன். இரண்டு பக்கத்திலும் கூருள்ள ஈட்டியைப் போல கும்பிடும்போது முன்னும் பின்னும் உள்ள இரண்டு உருவங்களுக்கும் அந்த கும்பிடு அமைவதனால் புறத்தே மலரில் தோன்றும் இறைவனுக்கும் அகத்தே இருதய புண்டரீகத்தில் நிற்கும் பரமனுக்கும் ஒருங்கே வணக்கம் செய்ததாக அமையும். நம்முடைய கைகள் அப்படி அமையவில்லையே. ஐந்து விரல்களும் வெவ்வேறு அமைப்போடு உள்ள கையால் கும்பிடும்போது சுண்டு விரல் முன்னே நிற்கும்படி குவித்து வணங்குகிறோம். ஆகவே ஒரு பக்கம்தான் கும்பிடு தெரியும். கட்டை விரல் நிற்கும் மற்றொரு பக்கம் கும்பிடும் செயலை காட்டவில்லை. முன்னும் பின்னும் உள்ள ஈசனை ஒரே சமயத்தில் கும்பிட்டால் அது முழு கும்பிடு ஆகும். முன் உள்ளதனை மாத்திரம் கும்பிட்டு பின்னுள்ள இருதய கமலவாசனை கும்பிடாமல் விட்டுவிட்டால் அது பாதி கும்பிடுதானே. முழு கும்பிடு போல நம்முடைய கையின் அமைப்பு இடம் கொடுக்கவில்லை. ஆதலின் மலரோடு இருக்கும் பெருமானை கும்பிட்டால் அது அரை கும்பிடு ஆகிறது. தாயுமானவர் சிந்தனையில் இந்த நினைவோட்டம் ஓடியது.
மலரோடு நீ இருப்பதைக் கண்டேன், உடனே கை குவிக்க எண்ணினேன், கை குவிக்க மனம் நாணியது. ஏனெனில் அந்த உள்ளத்தினோடும் நீதானே இருக்கிறாய். ஆதலின் நான் போடும் கும்பிடு எப்படி முழு கும்பிடாகும்? அரை கும்பிடுதானே. இவ்வாறு அவர் பாடினார். நானும் என் உளம் நிற்றி நீ, நான் கும்பிடும்போது அரை கும்பிடு ஆதலால் நான் பூஜை செய்தல் முறையோ? ஆகவே அவர் மலரை பறிக்கவும் இல்லை, மலரிலே கண்ட இறைவனுக்கு கும்பிடு போடவும் இல்லை. இறைவன் மலரில் இருக்கிறான், மனிதனது உள்ளத்தில் இருக்கிறான், அவன் இல்லாத இடமே இல்லை. ஆகாசமாக இருக்கிறான். ஐம்பெரும் பூதங்களிலே ஆகாசம்தான் முதலிலே தோன்றியது. வாயு, அப்பு, தேயு, பிருத்வி என்ற மற்ற நான்கு பூதங்களும் வானில் அடங்கியுள்ளன. ஏனைய நான்கையும் அடக்கி நிற்கும் விண்ணாக அவன் விளங்குகிறான். அதற்குள் அடங்கிய மற்ற பூதங்களாகவும் இருக்கிறான். தத்துவங்களில் முதலில் தோன்றும் நாதமாக இருக்கிறான். மற்ற தத்துவங்களும் அவன்தான். தன்னை பற்றிய செய்திகளை தெரிவிக்க வேதத்தை அவன் அருளினான். அந்த வேதமே அவன் திருவுருவம்தான். வேதத்தின் அந்தமாகிய உபனிஷத்துகள் ஞானத்தை சொல்கின்றன. வேதம் என்னும் மரத்திலே கனிந்த கனிகள் அவை. அந்த வேதாந்தமும் இறைவனுடைய திருவுருவமே. ஞான தாகம் எடுத்தவர்கள் சரவணம் செய்யும் நல்லுரைகளாக அவன் விளங்குகிறான். அப்படி கேட்டலாலே உள்ளத்திலே தோன்றும் ஞானமாகவும் அவன் இருக்கிறான். அந்த ஞானத்திலிருந்து முளைத்த ஆனந்தமாகிய முளையாகவும் அவன் திகழ்கிறான். தாயுமானவர் உள்ளம் இறைவனுடைய திருவுருவ வகைகளை அளந்தது. ஒரு வடிவிலே பாவித்து இறைஞ்சுவதிலே தொடங்கி மலரோடும் மனத்தோடும் விண்ணிலும் பூதத்திலும் வேதத்திலும் நாதத்திலும் வேதாந்தத்திலும் போதத்திலும் ஞானத்திலும் ஞானானந்தத்திலும் அவன் நிற்பதை அவர் எண்ணி எண்ணி பார்த்தார். விண்ணே விண்ணாதியாம் பூதமே நாதமே வேதமே வேதாந்தமே மேதக்க கேள்வியே கேள்வியாம் பூமிக்குள் வித்தே அவ்வித்தின் முளையே. இப்படியெல்லாம் இருப்பதோடு அன்றி காணும் கண்ணாகவும் கருதும் கருத்தாகவும் கருத்தை புலப்படுத்தும் எண்ணாகவும் எழுத்தாகவும் நிற்பவனும் இறைவன்தானே. நல்ல கதிக்கு செல்வாருக்கு தன் கரத்தால் வழிகாட்டும் மோன பெருமானாகிய தட்சிணாமூர்த்தியும் அவன்தான். மனத்தால் நினைப்பதற்கு அரிய சிதாகாசத்தின் அடையாளமாகிய சிற்சபையில் ஆனந்த தாண்டவமிடும் நடராஜ பெருமானும் அவன்தான். ஒரு நிலையில் மௌனமாக இருந்து சின்முத்திரையினால் உபதேசம் செய்யும் இறைவன் ஒரு நிலையில் ஆனந்த தாண்டவம் புரிந்து அருளை பில்க விடுகிறான். தட்சிணாமூர்த்தி, நடராஜமூர்த்தி என்ற இரண்டு திருக்கோலங்களும் ஒரே சக்தியின் இருவேறு உருவங்கள்.
ஒன்று அமைந்த சக்தி, அதாவது ஸ்டாட்டிக் ஃபோர்ஸ், மற்றொன்று இயங்கும் சக்தி, அதாவது டைனமிக் ஃபோர்ஸ். இரண்டு மூர்த்திகளும் தென் திசையை நோக்கி எழுந்தருளியிருக்கின்றனர். தென் திசையை நோக்கி செல்லும் ஆன்மாக்களை ஓய்விக்கும் பொருட்டு அந்த திசையிலே தம் விழிகளை வைத்து அருள் புரிகின்றனர். சாமாரே வாழ்கின்ற மக்களுக்கு ஆமாறு அருள் செய்யும் இருவித திருக்கோலங்கள் அவை. இருவரும் முயலகனை மிதித்து அவனால் உயிர்களுக்கு வரும் அச்சத்தை போக்குகின்றனர். கண்ணே கருத்தே என் எண்ணே எழுத்தே கதிக்கான மௌன வடிவே கருதரிய சிற்சபையில் ஆனந்த நித்தமிடு கருணாகர கடவுளே. இவ்வாறு மூர்த்தங்களாகிய திருவடிவங்களையும் உலகில் உள்ள பொருள்களாகிய வடிவங்களையும் தத்துவங்களாகிய உருவங்களையும் கொண்ட இறைவன் கருணைக்கு ஆக்கரமாக இருப்பிடமாக இருக்கிறான். அந்த கருணையினால்தான் வடிவில்லாத அவன் வடிவை எடுத்து வருகிறான். ஆனாலும் அவன் வடிவிறந்தவன் தான். எல்லா வடிவங்களாகவும் இருப்பவன். கண்ணுக்கு புலப்படும் மலராக இருப்பான், கண்ணுக்கு புலப்படாமல் கருத்துடைய நிற்பான். அவனை கண்டு கும்பிடும் வகை பல உண்டு. தாயுமானவர் எங்கும் அவனை காணும் கண்ணை உடையவர். அதனால் அவன் மலரை பறிக்கவில்லை, கை குவித்து கும்பிடவில்லை. எப்போதும் அப்படி இருந்தார் என்று நினைக்கக்கூடாது. ஒரு சமயத்தில் அப்படி ஒரு வகையான மனநிலை இருந்தது. அதை புரிந்து கொள்வதே ஒரு பாக்கியம். முழு கும்பிடு போடத் தெரியாத நாம் அரை கும்பிடு போட்டாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வான். கார்கும்பிடு போட்டாலும் பெற்று அருள் செய்வான். இப்போது தாயுமானவர் பாட்டு முழுவதையும் பார்த்து இன்புறலாம். பண்ணேன் உனக்கான பூஜை ஒரு வடிவிலே பாவித்து இறைஞ்ச ஆங்கே பார்க்கின்ற மலரூடு நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன் அலாமல் இரு கைதான் குவிக்க எனில் நாணம் என் உளம் நிற்றி நீ நான் கும்பிடும்போது அரை கும்பிடு ஆதலால் நான் பூஜை செய்தல் முறையோ? விண்ணே விண் ஆதியாம் பூதமே நாதமே வேதமே வேதாந்தமே மேதக்க கேள்வியே கேள்வியாம் பூமிக்குள் வித்தே அவ்வித்தின் முளையே கண்ணே கருத்தே என் எண்ணே எழுத்தே கதிக்கான மௌன வடிவே கருதரிய சிற்சபையில் ஆனந்த நித்தமிடு கருணாகர கடவுளே. எவ்வளவு அழகான பாடல் பார்த்தீர்களா? நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.